Jaffna gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினெட்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கோத்தபாயவின் பொது மன்னிப்பு சட்டத்திற்கு முரண், துமிந்த விடுவிப்பு தொடர்பில் உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, இலங்கை வரலாற்றில் இதுவே முதன்முறை. கொலை வழக்கில் தண்டனை கைதியான துமிந்த சில்வாவிற்கு முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச வழங்கிய பொது மன்னிப்பு சட்டத்திற்கு புறம்பானது என்று உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்துள்ளது. ஜனாதிபதி ஒருவரின் பொது மன்னிப்பு செல்லுபடியற்றது என்று நீதிமன்றம் தீர்ப்பளிப்பது இலங்கை வரலாற்றில் இதுவே முதன்முறையாகும். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். கொழும்பின் புறநகர் பிரதேசமான கொலன்னாவ பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்தது. இந்த சம்பவத்தில் பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவும் அவரது மெய் பாதுகாவலரும் அடங்கலாக மூவர் கொல்லப்பட்டனர். பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தில் துமிந்த சில்வாவும் படுகாயமடைந்தார். துமிந்த சில்வா தரப்புக்கும் பாரத லக்ஷ்மண் தரப்புக்கும் இடையிலான மோதல் காரணமாகவே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைகள் நடைபெற்று வந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துமிந்த சில்வா உட்பட ஐவருக்கு நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதித்தது. துமிந்த சில்வா சிறை தண்டனை அனுபவித்து வந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனாதிபதி பதவிக்கு வந்த கோத்தபாய ராஜபக்ச துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்தார். துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு வழங்கும் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவின் தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்தி பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவின் மனைவி சுமனா பிரேமச்சந்திர, மகள் கிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரான சட்டத்தனி கசாலி கிசைன் ஆகியோர் மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். மனுக்களை விசாரித்த பிரீத் பி பத்மன் சூரசேன தலைமையிலான மூவர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர் அமர்வு கோத்தபாய ராஜபக்ச வழங்கிய பொது மன்னிப்பு சட்டத்திற்கு புறம்பானது என்று தீர்ப்பளித்துள்ளது. பிரதிவாதிக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்துக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பு தொடர்பாக கருத்து தெரிவித்த கிருணிகா பிரேமச்சந்திர, என் தந்தை விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. கோத்தாவின் முட்டாள்தனமான தீர்மானத்தை நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொது மன்னிப்பு அதிகாரத்தை எதிர்கால ஜனாதிபதிகள் துஷ்பிரயோகப்படுத்தக்கூடாது என்பதற்கு உயர்நீதிமன்ற தீர்ப்பு சிறந்த எடுத்துக்காட்டு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாட்டு நலனுக்காகவே துமிந்தவுக்கு மன்னிப்பு, கோத்தாவின் காரணம் இது. நாட்டின் நலனை கருத்தில் கொண்டே துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு வழங்கினேன் என்று தெரிவித்துள்ளார் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச. நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட சத்திய கடுதாசியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தனக்கு வழங்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளில் துமிந்த சில்வாவை சிறையில் வைத்திருப்பது அவரது உடல் நலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. வேறு பல காரணங்களை முன்வைத்து அவருக்கு பொது மன்னிப்பை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை தனக்கு விடுவிக்கப்பட்டமை நினைவில் உள்ளது என்றும் அவர் அந்த சத்திய கடுதாசியில் தெரிவித்துள்ளார். துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பை வழங்க வேண்டியது அவசியம் என தெரிவிக்கும் பலவேறு விடயங்களும் ஆவணத்தில் காணப்பட்டன. தனிப்பட்ட அரசியல் தொடர்புகள் காரணமாக பொது மன்னிப்பு வழங்கப்படவில்லை என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். துமிந்த சில்வாவுக்கு வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு சட்டபூர்வமானதல்ல என தெரிவித்து நீதிமன்றம் நேற்று பிறப்பித்துள்ள உத்தரவில் இந்த சத்திய கடுதாசியும் இடம்பெற்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மற்றுமொரு பொது மன்னிப்பும் நீதிமன்றத்தில். ஜனாதிபதி ஒருவரின் பொது மன்னிப்பு செல்லுபடியற்றது என்று இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வேறு சில வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. மிருசுவில் படுகொலையாளி தொடர்பாக நாமும் பொது மன்னிப்பை சவாலுக்கு உட்படுத்தி இருக்கின்றோம் என்று தெரிவித்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன். முல்லைத்தீவு நீதிமன்றத்துக்கு வழக்கு நடவடிக்கைக்காக வந்திருந்த சுமந்திரனிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் இவ்வாறான தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது இதுவே முதன்முறையாகும். கோத்தபாய ராஜபக்ச வழங்கிய பொது மன்னிப்பு ஒன்றை நாமும் சவாலுக்குட்படுத்தியுள்ளோம். அதன் தீர்ப்பு இன்னமும் வரவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய நாடுகள் பேரவை தீர்மானத்தை நலிய வைக்க ரணில் முயற்சி, செங்கடலுக்கு கப்பல் அனுப்பியதும் அதன் ஒரு பகுதியே. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அடுத்த கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள தீர்மானத்தை நீர்த்து போகச் செய்யும் முயற்சிகளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஈடுபட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அடுத்த கட்ட கூட்டத்தொடர் எதிர்வரும் மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. அதில் இலங்கைக்கு எதிரான தீர்மானம் கொண்டு வரப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கைக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வருவதில் முனைப்பாக உள்ள இணை தலைமை நாடுகளான பிரிட்டன், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளை வளைத்து போடும் முயற்சியில் ரணில் ஈடுபட்டுள்ளார். பிரிட்டனையும் அமெரிக்காவையும் கைக்குள் போடும் நோக்கத்துடனேயே ஜனாதிபதி செங்கடலுக்கு இலங்கை கடற்படை கப்பலை அனுப்பி வைத்துள்ளார் என்று டெய்லி மிரர் செய்தி வெளியிட்டுள்ளது. தற்போது உகண்டாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அணிசேரா நாடுகளின் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கைக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வருவதில் முனைப்பு காட்டிய ஆப்பிரிக்க நாடுகளின் தலைவர்களின் மண்டையை கழுவும் வேலையையும் ரணில் மேற்கொள்ள உள்ளார். தேசிய ஒருமைப்பாடு மற்றும் உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகத்தை சாய்ப்பதன் ஊடாக சர்வதேசத்தின் காதில் பூசுற்றும் வேலையையும் ரணில் கனகச்சிதமாக நிறைவேற்ற உள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாட்டை மீட்க ரணிலின் வழியே ஒரே வழி சொல்கிறார் வஜிர. நாட்டை கட்டியெழுப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தற்போது முன்னெடுக்கும் வேலை திட்டத்தை தவிர வேறு வழி இல்லை. அனைத்து தரப்பினரும் கருத்து வேறுபாடுகளை களைந்து அந்த வேலை திட்டத்தின் வெற்றிக்கு பங்களிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் நட்பு நாடுகளுடன் இணைந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது. அதை சீர்குலைக்க சில தரப்பினர் மேற்கொள்ளும் முயற்சிகளை இனங்கண்டு தோற்கடிக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விஜயின் வருகையால் சுற்றுலா பலம் பெறும். தென்னிந்திய நடிகர் விஜய் இலங்கைக்கு வருவதன் ஊடாக பல மில்லியன் கணக்கான மக்களுக்கு இலங்கையின் சுற்றுலாத்துறை குறித்து விளம்பரப்படுத்த முடியும் என சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறை அமைச்சர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க விசேட குழு ஒன்றை நியமித்து தென்னிந்திய மற்றும் பாலிவுட் திரைப்படங்களுக்கு இலங்கையில் படப்பிடிப்புகளை நடத்துமாறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளோம். எதிர்காலத்தில் பல இந்திய நடிகர்கள் இலங்கைக்கு வர உள்ளனர். குறிப்பாக விஜய், சல்மான்கான் உட்பட பலர் படப்பிடிப்புகளை நடத்த வருகை தர உள்ளனர். இவர்கள் தமது சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவை இட்டால் அது பல மில்லியன் கணக்கான மக்களை சென்றடைகிறது. பிரபுதேவா உட்பட பலர் இலங்கைக்கு வந்து சென்றுள்ளனர். இலங்கையின் சுற்றுலாத்துறை பல்வேறு வழிகளில் எதிர்காலத்தில் ஊக்கமடையும். அதேபோன்று படப்பிடிப்புகளை நடத்துவதற்கு இலகுவான அனுமதிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
பதினோராம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பல்கலைக்கழக ஊழியர்கள் இன்று பணி புறக்கணிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளது. முற்பகல் பதினோரு மணியளவில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக முன்றலில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் அதைத் தொடர்ந்து விசேட கூட்டமும் நடைபெற உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்விசாரா பணியாளர்களின் சம்பள முரண்பாடும் சம்பள அதிகரிப்பு மற்றும் அவர்களை பாதிக்கும் பிரச்சனைகளில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் அரசாங்கமும் தொடர்ந்து ஏமாற்றி வருகின்றது என்று குற்றம் சாட்டியே இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களில் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பதினாலு தமிழ் அரசியல் கைதிகளே இன்னும் சிறையில் உள்ளனர், நீதியமைச்சர் விஜயதாச தெரிவிப்பு. பதினாலு தமிழ் அரசியல் கைதிகளே இன்னும் சிறையில் உள்ளனர். அவர்களுக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வவுனியா வைரவ புளியங்குளம் ஆதிவிநாயகர் ஆலயத்திற்கு நேற்று விஜயம் செய்த நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச விசேட பூசை வழிபாட்டில் கலந்து கொண்டார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கந்தக்காடு முகாமில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்ய ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அங்கு புனர்வாழ்வு பெறுபவர்கள், போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் மற்றும் யுக்திய நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். மூன்று பிரிவுகளாக கந்தக்காடு முகாம் இயங்கி வருகின்றது. அங்கு இடம்பெற்ற சம்பவங்களை அடுத்து அதன் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களை இடமாற்றம் செய்யும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பாவனை அதிகரித்து வருகின்றது. அது இளம் சமுதாயத்தையும் பாதித்துள்ளது. யுக்திய நடவடிக்கை மூலம் போதைப்பொருள் விற்பனை மற்றும் போதைப்பொருள் மாஃபியாக்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யுக்திய நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளது. அத்துடன் அரசியல் கைதிகள் விடயத்தில் ஐந்து அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இன்னும் பதினாலு அரசியல் கைதிகளே உள்ளனர். அவர்களுக்கு எதிராக வழக்கு விசாரணைகள் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகின்றன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழில் இன்று முதல் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் ஆரம்பம். யாழ் மாவட்டத்தில் இன்று முதல் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று முதல் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன்போது மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொது சுகாதார பரிசோதகர்களும் இந்த வேலை திட்டத்தில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். குறிப்பாக திருநெல்வேலி, கொக்குவில், யாழ் நகரை அண்டிய பகுதிகளில் அதிகளவானோர் கடந்த இரண்டரை மாதங்களுக்குள் தொற்றுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக காணப்படுகின்றது. கடந்த டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்தி எண்ணூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோயின் தாக்கத்திற்குள்ளாகி இருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தினசரி நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டு பல்வேறு வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். இது ஒரு முக்கிய பிரச்சனை. இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் கொக்குவில் கிழக்கு பகுதியில் இருபது குழுக்களாக இந்த பணியை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்த வேலை திட்டத்தில் அந்தந்த கிராமங்களில் இருக்கின்ற பொதுமக்கள் சார் அமைப்புகள் இணைந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, என்னை கொல்ல நினைத்த சிங்கள இளைஞன் மனம் மாறினார், விக்னேஸ்வரன் எம்பி சொன்ன கதை. என்னை கொலை செய்ய கொலைவெறியில் இருந்த சிங்கள இளைஞன் தன் தவறை உணர்ந்து மனம் மாறியதாக பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள கேள்வி பதிலிலேயே அவர் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். அந்த கேள்வி பதிலில், என்னுடைய சில கேள்வி பதில்களை வாசித்துவிட்டு ஒரு படித்த சிங்கள இளைஞர் என்னுடன் தொலைபேசியில் பேசினார். பேச்சு கிட்டத்தட்ட பின்வருமாறு அமைந்தது. இளைஞர்: சார், உங்களை கொல்ல வேண்டும் என்ற கொலைவெறியில் இருந்தேன். என்றாலும் நீங்கள் குறிப்பிட்ட பேராசிரியர் அரியரட்னவின் சிங்கள நூலான தெமல பௌத்தாயவை வாசித்த பின்னர்தான் உங்கள் கூற்றுக்களின் உண்மையை புரிந்து கொண்டேன். உங்களை வந்து சந்திக்க விரும்புகின்றேன். நான்: தாராளமாக வாருங்கள், கொல்ல வேண்டும் என்றாலும் வாருங்கள். எனக்கு இப்பொழுது எண்பத்தி மூன்று வயது. தொடர்ந்து இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்ற ஆசை எதுவும் எனக்கில்லை. இளைஞர்: இல்லை சார், நான் வெறும் பேச்சுக்கே அவ்வாறு சொன்னேன். இன்று வரை அவர் என்னை வந்து சந்திக்கவில்லை. ஆனால் அவர் தமது மனமாற்றத்தை வெளியிட்டமைதான் இந்த கேள்வி பதிலுக்கு முக்கியமானது. சிங்கள மக்களுக்கு எம்மை பற்றிய போதிய அறிவு இல்லாமையே தமிழ் சிங்கள உறவானது இன்றும் மேம்படாமல் இருப்பதற்கு காரணம் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாட்டின் பொருளாதார மறுசீரமைப்பு முயற்சிக்கு ஐஎம்எஃப் பாராட்டு. நாட்டின் பொருளாதார மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு சர்வதேச நாணயத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டினா ஜோர்ஜீவா பாராட்டு தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார மாநாட்டில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடிய போது இந்த பாராட்டை தெரிவித்ததாக கிறிஸ்டினா ஜோர்ஜிவா தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் முதல் மீளாய்வுக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக்குழு அனுமதி அளித்ததன் முக்கியத்துவத்தையும் அவர் எடுத்துரைத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தியும் காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஒரு லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை. இந்த வருடத்தின் முதல் பதினைஞ்சு நாட்களில் மாத்திரம் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டியுள்ளது. அதன்படி நேற்றைய தினம் வரை ஒரு லட்சத்து ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தஞ்சு சுற்றுலா பயணிகள் வந்திருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வலம்புரி பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இலங்கைக்குள் மீண்டும் நுழையும் இந்திய இராணுவம் பகீர் தகவல். திருகோணமலை மாவட்டம் இந்தியாவின் பிரகடனப்படுத்தப்படாத ஒரு மாநிலமாக மாறியுள்ளது. அதற்கு அண்மையில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு மற்றும் பொங்கல் நிகழ்வுகளை எடுத்துக்காட்டாக குறிப்பிடலாம் என்று பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் கலாநிதி ஆரூஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் குறிப்பிட்ட அவர், திருகோணமலையை கட்டுப்படுத்துவதன் மூலம் இந்தியா வடக்கையும் கொழும்பையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயல்கிறது. மாலைதீவு விவகாரத்தில் சீனா தனது வலுவான இடத்தை கைப்பற்றி உள்ளமை இந்தியாவிற்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. எனவே அதற்கு பதிலாக இலங்கையில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட இந்தியா முயல்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணம் வர்த்தக சந்தையை குழப்ப யாழ் மாநகர சபை தீவிரமாக முயல்கிறது. வர்த்தக தொழில்துறை மன்ற தலைவர் விக்னேஷ் குற்றச்சாட்டு. யாழ் வர்த்தக சந்தையை குழப்பும் விதமாக யாழ் மாநகர சபை செயற்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ள யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் தலைவர் விக்னேஷ் இது குறித்து ஆளுநருக்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஆளுநரிடமிருந்து சாதகமான பதில் கிடைக்காவிடின் அடுத்து வரும் காலத்தில் யாழ்ப்பாணத்தில் வர்த்தக சந்தையை நடத்த மாட்டோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண வர்த்தக சந்தை தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பேசுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அவர் அங்கு மேலும் பேசுகையில், பதினாலாவது யாழ்ப்பாண வர்த்தக சந்தை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை யாழ் முற்றவெளி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. மூன்று தினங்களும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையில் நடைபெறவுள்ள குறித்த வர்த்தக சந்தையை யாழ்ப்பாணம் வர்த்தக தொழில்துறை மன்றத்துடன் இணைந்து வரையறுக்கப்பட்ட இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு சேவைகள் நிறுவனம் நடத்தவுள்ளது. வடபகுதியிலுள்ள தொழில் முயற்சியாளர்களின் நன்மைக்காக இக்கண்காட்சி பதினாலாவது தடவையாகவும் நடத்தப்படுகின்றது. இவ்வருடமும் முன்னூறுக்கும் மேற்பட்ட காட்சி கூடங்கள் அமைக்கப்பட உள்ள நிலையில் வர்த்தக சந்தையில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகளை குழப்பும் முகமாக யாழ் மாநகர சபை செயற்படுகின்றமை எமக்கு வருத்தமளிக்கின்றது. மாநகர சபைக்கு வேறு நபர்கள் அழுத்தம் கொடுப்பதாக நம்புகின்றோம். இது தொடர்பில் மாவட்ட செயலர் மற்றும் வடமாகாண ஆளுநருக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். ஆளுநரிடம் இருந்து சாதகமான பதில் கிடைக்கும் என நம்புகின்றோம். அவ்வாறு பதில் கிடைக்காதுவிடின் வேறு மாவட்டத்திற்கு மாற்ற வேண்டிய முடிவை நாங்கள் எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செங்கடல் விவகாரம் ரணிலின் செயலால் நாட்டுக்கு பேராபத்து. அணிசேரா கொள்கை என கூட்டங்களுக்கு சென்று வரும் ஜனாதிபதிக்கு மத்திய கிழக்கு பிரதேசத்திலே இருக்கும் பிரச்சனைக்குள்ளே மூக்கை நுழைக்காமல் இருக்க தெரியவில்லை என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் நீதிமன்றத்திற்கு நேற்று வழக்கு விசாரணை ஒன்றுக்காக வருகை தந்திருந்த போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அணிசேரா மாநாட்டுக்காக உகண்டா செல்கிறார் என செய்தி வந்திருக்கின்றது. அணிசேரா கொள்கை எங்கள் நாட்டின் கொள்கை என்று கூறி அந்த கூட்டங்களுக்கு சென்று வரும் ஜனாதிபதிக்கு மத்திய கிழக்கு பிரதேசத்திலே இருக்கும் பிரச்சனைக்குள்ளே மூக்கை நுழைக்காமல் இருக்க தெரியவில்லை. அண்மையில் செங்கடல் பிராந்தியத்திலே மோதல்கள் ஏற்படுவது சம்பந்தமாக இலங்கை கடற்படையின் பங்களிப்பினையும் வழங்குவதற்கு பாராளுமன்றத்தின் அனுமதி பெறாமல் அவராகவே முடிவெடுத்திருக்கின்றார். எங்களுடைய நாடு அமைந்திருக்கும் பிராந்தியத்திலே இந்த விடயங்களில் நாம் தலையை நுழைத்தால் பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே அணிசேரா கொள்கையோடு இருக்கும் நாடு எனில் அதனோடு சேர்ந்து இருக்க வேண்டும். ஜனாதிபதியின் இந்த தீர்மானம் நாட்டை மிக மோசமாக பாதிக்கப் போகின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பழைய ஆணைக்குழுக்களின் பரிந்துரைகள் எங்கே? மேலும் மேலும் ஏன் ஆணைக்குழுக்கள்? பல நூற்றுக்கணக்கானவர்களின் சாட்சியங்களை கருத்திலெடுங்கள். பாதிக்கப்பட்டவர்களிடம் பயங்கரமான அனுபவங்கள் உள்ளன, இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு கூறுகிறது. இலங்கை அரசாங்கம் மற்றுமொரு உண்மையை கண்டறியும் ஆணைக்குழுவை ஏற்படுத்துவதற்கு முன்னர் கடந்த காலத்தில் நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுக்களின் ஆக்கபூர்வமான பரிந்துரைகளை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என இலங்கையின் மனித உரிமை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உண்மை ஐக்கியம் நல்லிணக்கம் குறித்த ஆணைக்குழு சட்டமூலம் குறித்த தனது அவதானிப்புகள் குறித்து ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் மனித உரிமை ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. உத்தேச உண்மை ஐக்கியம் நல்லிணக்கத்திற்கான ஆணைக்குழு முழுமையானதாக காணப்படலாம். எனினும் இது இலங்கையில் ஆயுத மோதல்களின் போது இழைக்கப்பட்ட பாரிய மனித உரிமை மீறல்கள் குறித்த உண்மைகளை கண்டறிவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பல பொறிமுறைகளில் இதுவும் ஒன்று. வன்முறைகளின் போது பாதிக்கப்பட்டவர்கள் அரசாங்கத்தினால் ஏற்படுத்தப்பட்ட இவ்வாறான அமைப்புகளுடன் தங்கள் சாட்சியங்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். உதாரணத்திற்கு நாங்கள் அவ்வாறான ஒரு பொறிமுறையை நினைவுபடுத்துகின்றோம். ரெண்டாயிரத்தி பத்தில் உருவாக்கப்பட்ட கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்க ஆணைக்குழு ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பரில் இந்த ஆணைக்குழு வெளியிட்ட தனது இறுதி அறிக்கையில் பல பரிந்துரைகளை முன்வைத்தது. இந்த பரிந்துரைகள் கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்க ஆணைக்குழுவின் முன்னிலையில் தோன்றிய பாதிக்கப்பட்ட பல நூற்றுக்கணக்கானவர்களின் சாட்சியங்களை அடிப்படையாக கொண்டவை. பாதிக்கப்பட்டவர்களும் சாட்சிகளும் தங்களின் பயங்கரமான அனுபவங்களை கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்க ஆணைக்குழுவின் முன்னிலையில் பகிர்ந்து கொண்டனர். மேலும் தங்களின் முறைப்பாடுகளின் அடிப்படையில் வெளியான எல்எல்ஆர்சியின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என எதிர்பார்த்தனர். எனினும் இந்த பரிந்துரைகளில் பெருமளவானவை இன்னமும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொங்கு தமிழ் பிரகடனம் இருபத்தி மூன்றாவது ஆண்டு நினைவு தினம் யாழ் பல்கலையில் அனுஷ்டிப்பு. பொங்கு தமிழ் பிரகடனத்தின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு தினம் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்று பல்கலைக்கழகத்தில் நண்பகல் இடம்பெற்றது. பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபிக்கு முன் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் இளம்பிறையன், பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர், மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இராணுவத்தை காட்டிக் கொடுக்க அரசு முயற்சி, விமல் வீரவன்ச சீற்றம். நாட்டின் இராணுவத்தினரை காட்டிக் கொடுக்க சில சட்ட மூலங்கள் ஊடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே முயற்சி செய்கின்றார் என்றும் இதற்கு எதிராக மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் தேசிய சுதந்திர முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள தேசிய சுதந்திர முன்னணி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நாங்கள் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள நேரத்தில் அனைவரின் அவதானமும் அதன் பக்கம் திரும்பியுள்ள சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பசில் ராஜபக்ச ஆட்சியானது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நெருக்கடி இல்லாத நேரத்தில் செய்ய முடியாத விடயங்களை இப்போது நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிக்கின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.